அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தனேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. பூஜை அறை எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு மில்லியன் டாலர் கொஷினாக தான் இன்றைக்கி மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிந்த, மிக சரியாக தெரிந்த ஒரு விஷயமான அந்த பூஜை ரூமை அமைப்பை பற்றி உங்களுக்கு விளக்க இருக்கின்றேன். வாங்க எங்களுடைய பூஜை ரூமை பார்ப்போம். இது எங்களுடைய கிச்சன். இப்போ இருக்கிற இடம் நல்லா பெரிய கிச்சன். அந்த கிச்சனுடைய நார்த் வெஸ்ட் கார்னர், வடமேற்கு பகுதியில் இந்த பூஜை ரூம் அமைக்கப்பட்டிருக்கு. இது எப்போதுமே பூஜை ரூம் கதவு இருக்குது, கதவு இருக்கணும். அந்த கதவை நம்ம திறக்கும்போது அதை தட்டாமல் திறக்கக்கூடாது. நம்பர் 1, இந்த பூஜை ரூமில் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம்னு பார்த்தீங்கன்னா மகாலிங்க சுவாமி திருக்கோயிலுடைய படம் தான். பெருநாளாமா முளையம்மையும் மகாலிங்க சுவாமியும் மூகாம்பிகையும் உள்ள ஒரு ஃபோட்டோ. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கோவில் அது. நம்பர் 2 குருவாயூரப்பன், நம்பர் 3 மகாலட்சுமி, நம்பர் 4 மாயம்மா, நம்பர் 5 வந்து திருச்செந்தூர் முருகர், நம்பர் 6 வந்து ஆண்டாளுடைய கிளி, ஆண்டாள் சாத்திக்கிற கிளி, ஆண்டாள் கோயிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, மாதவன் சுவாமிகள் கொடுத்துருந்தாங்க. அண்டு சாலகிராமம், இது எல்லாமே வந்து முக்திநாத்லேருந்து எடுத்து வரப்பட்ட சாலகிராமங்கள். இது வந்து நிறைய பேருக்கு கேள்வி உண்டு, இது வந்து பூஜை வந்து பெண்கள் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்ட்டு. தாராளமாக பெண்கள் பண்ணலாம். என்ன சாலகிராமம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், தயவுசெய்து வந்து அசைவம் சாப்பிடாதீங்க. வீட்டில் அந்த முட்டை கூட சமைக்கக்கூடாது, குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது. குழந்தைகள் அசைவம் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் வெளியிலேருந்து வாங்கி வீட்டில் எங்கேயாவது சாப்பிடட்டும். பூஜை ரூம் இருக்குது, பூஜை ரூமில் சாலகிராமம் இருக்குன்னா அந்த வீட்டில் அசைவமும் குடியும் போதையும் கட்டாயம் இருக்கக்கூடாது, நிச்சயம் இருக்கக்கூடாது. அண்டு பார்த்திங்கன்னா ஒரு மரப்படியில் முழுக்க முழுக்க நெல். அண்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமி அன்றும் தமிழ் மாத பிறப்பு அன்றும் பார்த்திங்கன்னா உப்பு வாங்கி வைக்கிறது வந்து எங்கள் ஊர் பழக்கம். அந்த வகையில் உப்பு. இந்த பூஜை ரூம்லேயே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூ தான். இந்த செம்பருத்தி பூ வந்து திருநெல்வேலியுடைய என்ன எப்படி தேசிய பறவை, தேசிய பூன்ற மாதிரி திருநெல்வேலிக்கு பூ அப்படின்னா செம்பருத்தி பூ தான். இது ரொம்ப விசேஷமான தன்மை உடையது. ஸோ செம்பருத்தி பூ வந்து நம்ம வீட்டிலே இருக்கிறது எடுத்து சாமிக்கு வைக்கிறது வழக்கம். ப்ளஸ் வந்து அதுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு வாழைப்பழம் எப்போவுமே வச்சுருவோம். அண்டு கம்பி விளக்கு ஸோ ஸ்பெஷல். திருநெல்வேலியில் தான் இந்த கம்பி விளக்கு கிடைக்கும். மற்ற ஊர்லேயும் கிடைக்கலாம். திருநெல்வேலி அளவுக்கு பண்ணக்கூடிய விளக்கு மற்ற ஊரில் இருக்கான்னு தெரியாது. இது வந்து கம்பி. மற்ற விளக்குகள் பார்த்தீங்கன்னா உள்ள ஹாலோவாக இருக்கும், உள்ள ஓட்டை இருக்கும். ஆனால் இது முழுக்க முழுக்க கம்பி, இது வார்க்கப்பட்டது. இது வந்து இந்த ஊருடைய ஸ்பெஷல். அதே போல் இது நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றிருக்கோம். இதில் வந்து திருநெல்வேலி மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது, வியாழக்கிழமை அதை வந்து சுத்தம் பண்ணுறது வந்து ஒரு பெரிய வேலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் பண்ணுவாங்க. இந்த புளியும் எலுமிச்சையும் போட்டு கழுவுவாங்க. எந்த அளவுக்கு விளக்கு சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டில் சுபிக்ஷம் இருக்குன்றது எங்கள் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு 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 என்ன சொல்கிறது எண்ணம், அவ்வளோதான். அது ப்ளஸ் இது வந்து திருப்பதி பெருமாள் ஃபோட்டோ, உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது வரையப்பட்ட ஃபோட்டோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வரைஞ்சிருப்பாங்க, அந்த கையெழுத்துலாம் இருக்கும் பாருங்கள். என்னுடைய கிறிஸ்துவ நண்பர் சாத்தான்குளத்தை சேர்ந்த சாலமனும் என்னுடைய அன்பு சகோதரி ஆவடியை சேர்ந்த, சென்னை ஆவடியை சேர்ந்த திருமதி மஞ்சுளா சரவணன் அவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒன்றா சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ணது. இது இன்னும் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ. அது இது வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு கேட்டால் இந்த கிஃப்ட்டு தான் நான் சொல்வேன், எனக்கு கிடைச்ச கிஃப்ட்லேயே. ஸோ பக்கத்தில் பாரத மாதா ஷிரடி வந்து எங்கள் வீட்டுக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு சாமி. அண்டு ரொம்ப முக்கியமானது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் கேலண்டர், ஆண்டாள் கிளி இருக்குது. எங்கள் அந்த வீட்டில் ஆண்டாள் உண்டு, சென்னை வீட்டில். இது எங்களுடைய வருஷம் வருஷம் நாங்கள் போடக்கூடிய ஆண்டாள் கேலண்டர். ப்ளஸ் வந்து எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ. என்ன ஒரு விஷயம்னா, நிறைய கத்துக்குட்டி ஜோசியர்கள், கத்துக்குட்டி திடீர் குபீர் அறிவாளிகள்லாம் வந்து இறந்தவங்க ஃபோட்டோ வந்து கிழக்கு பார்த்து மாட்டக்கூடாது, தெற்கு பார்த்து மாட்டணும், வடக்கு பார்த்து மாட்டணும், மேற்கு பார்த்து மாட்டணும், பூஜை ரூமில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிற சாமியெல்லாம் எங்கள் அப்பா சொல்லாமல் எனக்கு தெரியாது. அப்போ என்னுடைய முதல் சாமி எங்கள் அப்பா தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய எல்லா ஃபோட்டோவை விட எங்கள் அப்பா ஃபோட்டோ எனக்கு முக்கியம். ரத்தம் வேர்வை சிந்தி என்னை படிக்க வச்சு ஒரு பெரிய ஆள் ஆக்குனது. ஸோ அந்த வகையில் நான் என் வீட்டில் என்னுடைய அப்பாவோட ஃபோட்டோ பூஜை ரூமில் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் எங்களுடைய வீட்டு சிம்பிள் பூஜை ரூம். இதுக்கான விஷயங்கள் தனியாக அந்த பூஜை ரூமுக்கு தேவையான விஷயங்கள் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு எண்ணெய், தீப்பெட்டி, குங்குமம், அந்த கத்திரி, எல்லா திரி போன்ற விஷயங்கள்லாம் எல்லாமே தனியாக வச்சுருக்கோம். அவ்வளோதான். இதுதான் எங்களுடைய வீட்டு பூஜை ரூம். இதுக்கு மேலே வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இதில் என்ன ஒரு முக்கியமான சிறப்புனா, இந்த பூஜை ரூம் இப்போ இந்த ஃபோட்டோஸ் மேலே யாரும் ஏறி நிற்க முடியாது. ஏன்னா ஒரு செவர் 9 இன்ச்சு இருக்குன்னா அதை 4.5 இன்ச்சு கார்வ் பண்ணி அதை வந்து குடைந்து எடுத்து அதுக்குள்ளே பூஜை ரூம் ஃபோட்டோஸ் வச்சுருக்கோம், விளக்கு வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு மேலே டெக்னிக்கலாக பார்த்தா செவர் தான் இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல டிசைனு.
இது ஒரு நல்ல சேலத்தில் ஒரு பெஸ்ட் ஷாப்பில் தேக்கு, பியூர் டீக்கு, நம்பர் 1 டீக் வாங்கி ஃபஸ்ட் கிளாஸ் கார்பெண்டர் மூலமாக செய்யப்பட்ட ஒரு விஷயம். இதெல்லாம் எங்கள் ஊர் ஸ்டைல், இந்த கம்பி போடுறதெல்லாம் திருநெல்வேலி ஸ்டைலு. ஸோ நீங்களும் பூஜை ரூம் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்பிளாக இது போல் அமைச்சிங்க. நிறைய ஃபோட்டோஸ் வேண்டாம். போகிற இடத்துலலாம் வாங்கிட்டு இந்த நிறைய இடங்கள்ல இந்த விபூதிலாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி விபூதி, குங்குமம், இது போல் விஷயங்கள் நிறைய இடத்துல கொடுப்பாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் சேர்க்குற வேலை வச்சுக்க வேண்டாம். இது my humble request. Simple, very simple, சிம்பிளாக தான் அந்த பூஜை ரூம் இருக்கணுன்றது என்னோடய தாழ்மையான கருத்து. என்னுடைய பூஜை ரூம் டூருக்கு வந்து பூஜை ரூமை தரிசித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அனைத்து செல்வங்களும் நிம்மதியான வாழ்க்கையும், நிறைவான வாழ்க்கையும், மகிழ்ச்சியான வாழ்க்கையும், ஆரோக்கியமான வாழ்க்கையும், செல்வ செழிப்பான வாழ்க்கையும், பிரம்மாண்டமான வெற்றி உள்ளடக்கிய வாழ்க்கையும் அவங்க அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் கிடைத்து நீங்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஆடி ஆடி அகம் பறந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடி உயிர் வாழ்ந்ததே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.